வணக்க நண்பர்களே, இது கதையல்ல நிஜம். செங்கிஸ்கான் என்ற மன்னன் செல்ல பிராணியாக ஒரு பருந்தை வளர்த்து வந்தான். கொடுங்கோலனான அந்த பருந்திடம் மிகுதியான பாசம் வைத்திருந்தான். பருந்தும் அவன் மேல் உயிரையே வைத்திருந்தது. செங்கிஸ்கான் எங்கே சென்றாலும் அந்த பருந்தையும் அழைத்து செல்வான். மற்ற நாடுகள் மேல் தாக்குதல் நடத்தி அவற்றை தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வருவதிலேயே தன் வாழ்நாளை கழித்தான். பருந்தும் அவனுடனேயே எல்லா நாடுகளுக்கும் பயணப்பட்டது. மன்னனின் பருந்து என்பதால் சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் அந்த பருந்தை மரியாதையுடன் பார்த்து கொண்டார்கள். அரண்மனையில் ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தது அந்த பருந்து. ஒரு நாள் செங்கிஸ்கான் தன் நண்பர்களுடன் வேட்டைக்கு புறப்பட்டான். நண்பர்கள் அனைவரும் கத்தி, ஈட்டி, வில், அம்பு என்று பல வகையான ஆயுதங்களை ஏந்தி வந்தார்கள். செங்கிஸ்கான் தன் செல்ல பருந்தை மட்டும் கொண்டு வந்தான். என் பருந்து 100 ஆட்களுக்கு சமம் என்று நண்பர்களிடம் கர்வத்துடன் சொன்னான். அவன் குதிரையில் பயணித்த போது பருந்து கம்பீரமாக அவன் முன்னால் குதிரை மேல் அமர்ந்து வந்தது. பருந்தின் தலைமேல் வெள்ளியால் செய்த அழகான குல்லா ஒன்றை போட்டிருந்தான் செங்கிஸ்கான் தன் அடையாளத்துக்காக. அந்த குல்லா தலையில் இருக்கும் வரை பருந்து அவனை விட்டு விலகி செல்லாது. அவனுக்கு ஏதாவது தேவை என்றால் அந்த வெள்ளி குல்லாவை கையில் எடுத்துக்கொண்டு பருந்தின் காதில் ஆணையிடுவான். பருந்தும் பறந்து சென்று அவனது ஆணையை நிறைவேற்றிவிட்டு வரும். அன்று வேட்டையாட விலங்குகள் எங்கே இருக்கின்றன என்று தெரியவில்லை. செங்கிஸ்கான் தன் பருந்தின் தலையில் இருந்த வெள்ளி குல்லாவை கழட்டி அதன் காதில் ஏதோ சொன்னான். பருந்து பறந்து சென்று விலங்குகள் இருக்கும் இடத்தை காண்பித்தது. செங்கிஸ்கானும் நண்பர்களும் களைத்து போகும் வரை வேட்டையாடினார்கள். விலங்குகளை தேடிக்கொண்டு ஓடியதில் ஒரு கட்டத்தில் செங்கிஸ்கான் தன் நண்பர்களிடமிருந்து விலகி வந்து விட்டான். மேலே பறந்தபடி வேட்டைக்கு உதவி செய்து கொண்டிருந்த பருந்து மட்டுமே அவனுடன் இருந்தது. செங்கிஸ்கானுக்கு கடுமையான தாகம் எடுத்தது. நீரை தேடி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தான். ஒரு இடத்தில் பாறையில் இருந்து நீர் வழிந்து கொண்டிருந்தது. பருந்தின் தலையில் இருந்த வெள்ளி குல்லாவை கழட்டி அதில் நீரை பிடித்தான். அவன் நீரை பருகும் நேரத்தில் பருந்து பறந்து வந்து அந்த தண்ணீரை தட்டிவிட்டது. தாகத்தில் தவித்து கொண்டிருந்த மன்னனுக்கு முதலில் பருந்தின் செயல் வியப்பாகத்தான் இருந்தது. தன் கையில் அமர்ந்திருந்த பருந்தை மென்மையாக தடவி கொடுத்துவிட்டு மீண்டும் தண்ணீரை பிடித்தான். குல்லாவில் நீர் நிரம்பி மன்னன் பருகும் சமயத்தில் பருந்து பறந்து வந்து மீண்டும் தண்ணீரை தட்டிவிட்டது. இப்போது மன்னனுக்கு கடுங்கோபம். இதே செயலை என் அமைச்சர் யாராவது செய்திருந்தால் அவரது தலையை கொய்திருப்பேன். நீ என் செல்ல பிராணி என்பதால் உன்னை மன்னித்து விடுகின்றேன். இனி ஒரு முறை இப்படி செய்தால் விளைவுகளுக்கு நான் பொறுப்பில்லை என்று கடிந்தபடி செங்கிஸ்கான் தன் போர்வாளை உறையிலிருந்து எடுத்து கையில் பிடித்து கொண்டான்.
ஒரு கண்ணால் பார்த்தபடி மீண்டும் தண்ணீரை பிடித்தான். இந்த முறை தண்ணீரை தட்டிவிட்டு விளையாடினாயோ நீ செத்தாய் என்று மனதிற்குள் கருவி கொண்டான். இம்முறை வெள்ளி குல்லாவில் தண்ணீர் நிரம்ப நேரமானது. ஏனெனில் ஊற்று மிகவும் மெதுவாக வந்து கொண்டிருந்தது. பருந்தை பார்த்தபடி நீரை குடிக்க போனான் மன்னன். அது மன்னனை நோக்கி பறந்து வந்தது. வாளை வீசினான் அந்த கடுங்கோலன். பருந்து வெட்டுண்டது. என்றாலும் அந்த உயிர் துறக்கும் வேளையிலும் மன்னன் கையில் இருந்த நீரின் மேல் விழுந்து அதை குடிக்காமல் செய்துவிட்டது. பருந்து இறந்துவிட்டது. மன்னனின் கோபம் அடங்கவில்லை. தாகம் அதைவிட அதிகமாக இருந்தது. நீரின் வரத்து படிப்படியாக குறைந்து முற்றிலுமாக நின்றுவிட்டது. இந்த நீர் எங்கிருந்து வருகின்றது என்று கண்டுபிடித்து அங்கே போய் தாகம் சாந்தி செய்து கொள்ளலாம் என்று புறப்பட்டான். பாறையில் சிரமப்பட்டு ஏறி பார்த்தான். அங்கே ஒரு இடத்தில் நிறைய நீர் தேங்கி இருந்தது. அதிலிருந்து தான் நீர் கசிந்து கொண்டிருந்தது என்பதை தெரிந்து கொண்டான். தேங்கியிருக்கும் அந்த நீரை கையால் அள்ளி அருந்தலாம் என்று நினைத்து கீழே குனிந்தான். அந்த நீர்த்தேக்கத்தில் கொடிய விஷமுள்ள கருநாகம் ஒன்று செத்து கிடந்தது. அந்த நீரிலேயே அது பல நாட்களாக கிடந்திருக்க வேண்டும். மன்னன் அந்த நீரை அருந்தியிருந்தால் சந்தேகமில்லாமல் உடனே செத்திருப்பான். அதனால்தான் பருந்து அவனை அந்த நீரை அருந்தவிடவில்லை. உலகின் மிக பெரிய கொடுங்கோலனான செங்கிஸ்கான் இறந்து கிடந்த பருந்தின் அருகில் அமர்ந்து அழுதான். நாடு திரும்பியதும் தனது தலைநகரத்தில் தங்கத்திலான பருந்தின் சிலை செய்து வைத்தான். அதன் ஒரு சிறகில் கீழ்கண்ட பொருள் விளக்கும் வாசகங்களை எழுதச் செய்தான். கோபத்தில் செய்யப்படும் எல்லா செயல்களும் துயரத்தையே தருகின்றன. மற்றொரு சிறகில் அவன் எழுத சொன்ன வாசகம் இன்னும் மகத்தானது. உன்னுடைய உண்மையான நண்பன் உனக்கு பிடிக்காத செயல்களை செய்தாலும் அதை உன் நன்மைக்காகவே செய்கின்றான் என்பதை நினைவில் கொள். செங்கிஸ்கான் கதை இத்துடன் முடிகிறது. ஒரு செயலை எடை போடும் பொழுது அந்த செயலை மட்டும் பார்க்காமல் அதை செய்பவர் எப்படிப்பட்டவர் என்பதையும் பார்க்க வேண்டும். நமது பெற்றோர், நாம் குரு, உண்மையான நண்பர்கள் பல சமயங்களில் நமக்கு பிடிக்காததை செய்வார்கள். அதற்காக அவர்களை விட்டு விலகி சென்று விடக்கூடாது. நம்முடைய நன்மைக்காக தான் அப்படி செய்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அத்தகைய நண்பர்களை பற்றி ஏதாவது குற்றம் குறை சொல்லி நம்மை கவிழ்க்க நினைப்பவர்கள் நம்மை புகழ்வார்கள். நமக்கு பிடிக்காததை மட்டும் செய்வார்கள். ஆனால் நம்மை வீழ்த்துவதுதான் அவர்கள் நோக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு அருமையான ஒரு பதிவு தான். இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.